இவ்வளோ பேர் இங்கே வந்திருக்கிறதுக்கு முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இத்தனை பேருக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
சார் ரிமூவ் பண்ணி தந்துடுறேன், எடுத்து தந்துடுறேன் சார்.
அது தொட
கையிலே
அது இல்லாமே பேசிடலாம் சார்.
தொடக்கூடாதா?
இல்லை சார், நீங்கள் கையிலே பேச கையில் எடுத்து பேசலாம் சார்.
அது இல்லாமே பேசிடலாமே.
பேசலாமா?
இல்லை சார், நான் உங்களுக்கு கையில் எடுத்து வந்துடுறேன் மைக்கை, அப்போ உங்களுக்கு வசதியாக இருக்கும் சார். ஆமாங்க சார்.
முக்கியமாக வந்து டிசம்பர் ஒன்றாம் தேதி என்னுடைய பிறந்த தினம். அந்த சமயத்தில் ஏதாவது ஒரு புத்தகம் கொண்டு வரணும்னு நினச்சிருந்தேன். இந்த நேர் பக்கம்ங்கிற புத்தகம் எப்படின்னா, ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த அட்டையை அடிச்சிட்டேன். அப்போ ஒரு நாலு, அதாவது நாலு புத்தகங்களுக்கு அட்டையை அடித்தா அது சீப்பாக முடியும் அது பிரிண்ட் பண்ணுறது. ஸோ அதில் ஒரு அட்டையை அடிச்சுட்டேன். ஆனால் உள்ள புக்கு வந்து என்ன புக்கு கொண்டு வருதுன்னு தெரியல. அப்போ ஏன் நேர் பக்கம் பேர் வச்சேன்னா, இந்த சாரணி கோணல் பக்கங்கள் வச்சுருந்தாரு. சரி, நான் அவருக்கு போட்டியாக வந்து நேர் பக்கம் ஒரு தலைப்பு வச்சு, உண்மையில நேர் பக்கமாக தெரியாது, உள்ளே இருக்கிற கட்டுரைகளை படித்து அது நேர் பக்கமாக தெரியாது எனக்கு. அதை அடித்து அது அப்படியே ஒவ்வொருத்தரையும் பார்த்துட்டு பரிதாபமாக பார்த்துட்டு இருப்பேன் அந்த அட்டையை, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். அப்புறம் இந்த பர்த்டே வரும்போது எனக்கு எப்படியாவது ஒரு புத்தகம் தயார் பண்ணணும்னு சொல்லி அவசர அவசரமாக நான் வந்து நிறைய கூட்டங்களை பேசினது, நான் நண்பர்களை பார்த்தது, இதெல்லாம் வச்சுட்டு ஒரு கட்டுரையை தயார் பண்ணேன். இன்னும் நிறைய பேரை பற்றி எழுதியிருக்கணும், இதில் நிறைய எழுதியிருக்கேன், அதெல்லாம் என்னால் கொண்டு வர முடியல. டைப் அடிக்கிறது, இந்த டைப் அடிக்கிறது நானே தான் பண்ணிட்டு இருப்பேன். அதனால வந்து நிறைய பேரை கொண்டு வர முடியல. ஒரு குறிப்பிட்ட அளவோடு நிறுத்திக்கலாம், அப்புறம் பிறகு கொண்டு வரலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினச்சி இது ஒரு புத்தகம் தயார் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். அது என்ன ஆயிடுது, ஒன்றாந்தேதி, அது டிசம்பர் ஒன்றாந்தேதி. அது எப்படியாவது கொண்டு வந்துருன்னு சொல்லி ஆட்டோவில் எடுத்துன்னு வந்தேன். ஆட்டோவில் முத முதல் நாளே வந்துடுது, முப்பதாம் தேதி இருபத்தெட்டாம் தேதி அது ஆட்டோவில் கொண்டு வந்தேன். ஆட்டோவில் வந்து நின்னோடனே அந்த ஆட்டோக்காரரை தூக்கி வந்து டப்புன்னு கீழே போட்டார். கீழே போட்டோன்னே அந்த புத்தகம் அந்த கவரோடு இருந்தது. அந்த கவரோடு எல்லாம் உடஞ்சி புத்தகம் எல்லாம் அப்படியே சிதறி போய் கிடந்தது. என்னடா இது, எனக்கு ஒரு மாதிரி இருந்தது, என்னடா இது முதல் தடவை உள்ளே எடுத்துட்டு வர இப்படி கீழே போட்டாரு புத்தகத்தை கட்ட அப்படின்னு. அதை உள்ளே எடுத்து வச்சேன். அது கீழே தான் எங்கள் வீட்டில் வந்து கீழே தான் புத்தகங்கள் வைக்கிறதுக்கு ஒரு இடம் வச்சிருக்கேன். அதை யாரையும் பார்க்க விட மாட்டேன், அந்த கதவே திறக்க மாட்டேன். யாராவது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தாக்கா அதை கதவை திறந்து ஏதாவது புத்தகம் எடுத்துட்டு போட ஒரு பயம், அதனால அதை திறக்கவே மாட்டேன். அப்போ வந்து என்ன எடுத்து ரெண்டாம் தேதி மூணாம் தேதிலாம் மழை, பயங்கர மழை. எங்கள் வீட்டில் எனக்கு ஒரு எங்கள் வீட்டு எங்கள் தெருக்கு எங்கே மழை வரப்போகுது, வெள்ளம்லாம் எங்கே வரப்போகுது அப்படின்னு நினச்சிங்க. பார்த்தா எங்கள் வீட்டுக்குள்ளே வருது. எங்கள் தெருவில் இருக்கிற அத்தனை வெஹிக்கிளும் வண்டிகளும் வந்து எங்கள் வீடு வந்து ஒரு ரொம்ப உயரமான இடத்துல கட்டியிருக்குன்னு சொல்லி எல்லாரும் எடுத்து உள்ளே வச்சுருக்காங்க. காரு, டூ வீலர் எல்லாமே. பார்த்தா அந்த மழை கிடு கிடு கிடுன்னு உள்ளே வருது. உள்ளே வந்து நான் நான் உள்ளே வச்சிருந்த அறைக்குள்ளேயும் வந்துடுச்சு.
அறைக்குள்ள வந்து என்னுடைய புத்தகம் எல்லாம் இந்த நேர்பக்கம் புத்தக கட்டை எல்லாத்தையும் ஒரு சதறி சதறி அடிச்சிருந்தது. கீழே தண்ணியில நனைஞ்சு போய் எல்லாம் கிடந்தது. ஆறு படிக்கட்டு வரைக்கும் வந்துடுது. அப்புறம் வந்து மெதுவாக உள்ள எட்டி பார்த்தேன். உள்ள பார்த்தா கதவே திறக்க முடியல. ஏன்னா அந்த கட்டெல்லாம் சதறி அடிச்சு கதவே திறக்க முடியாதபடி பண்ணிடுது அந்த மழை, இந்த வெள்ளம். அப்புறம் ஒன்று ஒன்றா பார்த்தேன், நேர் பக்கம் புத்தகம் எல்லாமே நனைஞ்சு போய் கிடந்தது. அது ரொம்ப வருத்தமாக இருந்தது. என்னடா பண்ண, ஆக்சுவலி ஒன்றாம் தேதி நான் வந்து முதல்ல ஒரு பிரதியை வந்து எடுத்துன்னு போய் அசோமித்திரன் சார் வீட்டுக்கு போயிட்டு அவர்கிட்ட கொடுத்து கொடுக்கணும்னு நினச்சேன் நான். எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் வீட்டுக்கெல்லாம் போய் ஒரு பிரதி புத்தகம் வண்டி கொடுத்துட்டு பேசாமல் இருக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இது மாதிரி ஆயிடுது. அப்புறம் என் நண்பர் வந்து குவிகம், அவர் இலக்கிய வட்டம் நடத்தார், அவர்கிட்ட கேட்டேன், சும்மா இந்த புத்தகத்தை பற்றி ஏதாவது ஏதாவது ஏற்பாடு பண்ண முடியுமான்னு. அவர் பார்த்தா உண்மையாகவே ஏற்பாடு பண்ணிட்டாரு. அதுதான் இப்போ இங்கே வந்து நம்ம பேசிட்டு இருக்கோம். இங்கே பேச வந்தவங்க நிறைய பேர் என்னுடைய நண்பர்கள். அவர்கள் நிச்சயமாக என் புத்தகம் பற்றி ஏதாவது பேசுன்னு சொன்னால் பேசுவாங்க. அது மாதிரி இந்த நண்பர் ராஜாமணி, இவங்கெல்லாம் வந்து ரொம்ப நண்பர்கள். அவங்கெல்லாம் வந்து என் புத்தகத்தை பற்றி ஏதாவது பேசுவாங்க நிச்சயமாக தெரியும். ஆனால் அசோமித்திரன் பேசுவார்னு நான் எதிர்பார்க்கல. என்ன காரணம்னா, அசோமித்திரன் ரொம்ப வயதானவர். அவரால் ஒரு மாடிப்படி ஏறி வருது உட்காருதுங்கிறதெல்லாம் ரொம்ப சிரமம் கொடுக்குற மாதிரி ஆகிடும். அதனால நான் அவரை முதல்ல வந்து அவர்கிட்ட புத்தகத்தை கொண்டு போய் கொடுத்தேனே தவிர அவரை பேசுறதுக்கு கூப்பிடுறதுக்கு எனக்கு சங்கடமாக இருந்தது, கூச்சமாக கூட இருந்தது. ஆனால் அவர் பேசுறேன்னு சொன்னா எனக்கு ரொம்ப உற்சாகமாயிடுது. அவர் ரொம்ப அருமையாக ஒரு உரையை கொடுத்துருக்காருங்க. அதே போல் என் நண்பர்கள் இவங்களும் நல்ல உரையை கொடுத்துருக்காங்க. இது வந்து நிறைய பேர் நான் எழுத்தாளர் சந்திக்கிறது, பேசுறது, அவங்கள அவங்க புத்தகங்களை படிக்கிறது, இதை பற்றி ஒரு அனுபவம் தான் இது. இன்னும் நிறைய பேரை நான் சந்திச்சிருக்கேன், பேசியிருக்கேன். அவங்கள பற்றி ஒரு புத்தகம் எழுதி கொண்டு தான் இருக்கேன் நான். இதை பற்றி இன்னும் சுவாரஸ்யமாக நிறைய எழுத முடியும். நான் நிச்சயமாக எழுதுவேன்னு நம்புகிறேன். உங்களுக்கு எல்லாமே நன்றி தெரிஞ்சுக்கிறேன்.